உலகம் மீண்டும் ஒரு பதட்டமான சூழ்நிலையை உற்று நோக்குகிறது. மத்திய கிழக்கில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பகைமை ஒரு புதிய கட்டத்தை எட்டியுள்ளது. கடந்த சில நாட்களில் இஸ்ரேல் மீது முன்னெப்போதும் இல்லாத ஏவுகணை தாக்குதல்கள் நடந்துள்ளன. 300க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளும் ட்ரோன்களும் இஸ்ரேலின் வான்பரப்பில் சீறி பாய்ந்தன. வீடுகள் சேதமடைந்தன. அப்பாவி உயிர்கள் பறிபோயின. உண்மையில் என்ன நடக்கிறது? இந்த தாக்குதலின் வீச்சு என்ன? விரிவாக பார்ப்போம். இஸ்ரேலின் பாதுகாப்பு. பல ஆண்டுகளாக இஸ்ரேல் கட்டமைத்த பல அடுக்கு பாதுகாப்பு கவசம் அவர்களிடம் உள்ளது. இதில் மிகவும் பிரபலமானது Iron Dome. சிறிய ரக ராக்கெட்டுகளை தகர்ப்பதில் இது மிகவும் பயனுள்ளது. ஆனால் பெரிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ஹைப்பர்சோனிக் ஆயுதங்கள் வரும்போது அயர்ன் டோமுக்கு வரம்புகள் உள்ளன. அதற்காகத்தான் David's Sling, ஆரோ போன்ற சக்தி வாய்ந்த அமைப்புகள் உள்ளன. இவை விண்வெளியின் எல்லையில் கூட ஏவுகணைகளை தகர்க்கும் திறன் கொண்டவை. ஆனால் ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் வரும்போது இந்த பாதுகாப்பால் தாக்குப்பிடிக்க முடியுமா என்பதுதான் முக்கிய கேள்வி. ஈரானின் ஆயுத கிடங்கு. மறுபுறம் ஈரானும் இராணுவ பலத்தில் சற்றும் பின்தங்கியிருக்கவில்லை. அவர்களிடம் Kheibar Shekan போன்ற துல்லியமான ஏவுகணைகள் உள்ளன. இதை செயற்கைக்கோள் உதவியுடன் இலக்கை கண்டறிந்து இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகளை ஏமாற்ற முயற்சிக்கும். மேலும் ஒலியை விட பல மடங்கு வேகத்தில் பயணிக்கும் ஃபத்தாஹ் என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையும் ஈரானின் துருப்புச் சீட்டாகும். இவற்றை தடுப்பது மிகவும் கடினம். ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் தொலைவு பாயும் பெரும் அழிவை ஏற்படுத்தும் ஏவுகணைகளும் ஈரானிடம் உள்ளன. இவற்றில் பல திட எரிபொருளை பயன்படுத்துவதால் மிக வேகமாக ஏவ முடியும். அதாவது பதிலடி கொடுக்க இஸ்ரேலுக்கு மிக குறைந்த நேரமே கிடைக்கும். தாக்குதலின் விளைவுகள். இந்த தாக்குதல்களின் விளைவாக டெல் அவிவ், ஹைபா போன்ற இஸ்ரேலின் முக்கிய நகரங்களில் கூட சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. 90% ஏவுகணைகளை தகர்த்துவிட்டோம் எனவாது இஸ்ரேல் கூறினாலும், இலக்கை அடையும் சிறிய சதவீதம் ஏவுகணைகள் கூட பெரும் அழிவை ஏற்படுத்துகின்றன. ஈரானின் புதிய தந்திரம் ஒரே நேரத்தில் பல திசைகளிலிருந்தும் பலவிதமான ஆயுதங்களை பயன்படுத்தியும் தாக்குவது. இது இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புக்கு பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. சர்வதேச தலையீடும் உதவியும். இந்த நெருக்கடியில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வலுவான ஆதரவை அளித்து வருகிறது. அமெரிக்காவின் தாட் போன்ற அதிநவீன ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகள் இஸ்ரேலில் நிறுத்தப்பட்டுள்ளன. அமெரிக்கா விமானம் தாங்கி கப்பல்களும் போர் விமானங்களும் பிராந்தியத்தில் தீவிரமாக உள்ளன. மேலும் Jordan போன்ற சில அரபு நாடுகளும் ஈரானிய ட்ரோன்களும் ஏவுகணைகளும் தடுக்க இஸ்ரேலுக்கு மறைமுகமாக உதவுகின்றன. ஆனால் ஈரானின் நில அடி அணு உலைகள் போன்ற அதி பாதுகாப்பு இலக்குகளை தாக்க இஸ்ரேலுக்கு பங்கர் பஸ்டர் குண்டுகள் போன்ற சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் தேவைப்படலாம். அதை அமெரிக்கா வழங்குமா என்பது முக்கியமானது.
ஆரம்பகட்ட வலுவான தாக்குதல்களுக்கு பிறகு ஈரான் ஏவுகணை வீசும் வேகத்தை குறைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் கடுமையான பதிலடி தாக்குதல்களில் ஈரானின் சில ஏவுகணை ஏவுதளங்களும் ஆயுத கிடங்குகளும் அழிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளை பயன்படுத்த திட்டமிட்டிருந்தாலும் அதன் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே ஈரான் இதுவரை பயன்படுத்தியுள்ளதாக மதிப்பிடப்படுகிறது. இருந்தபோதிலும் ஈரானிடம் இன்னும் பயன்படுத்தப்படாத கொடிய ஆயுதங்கள் இருக்கக்கூடும். இந்த மோதல் எங்கு சென்று முடியும் என்பதை கணிக்க கடினம். இரு தரப்பினரும் மேலும் கடுமையான பதிலடி தாக்குதல்களுக்கு தயாராகுகிறார்களா, அல்லது சர்வதேச சமூகம் தலையிட்டு ஒரு பெரிய போரை தடுக்குமா? மத்திய கிழக்கில் இந்த தீப்பொறி உலக அமைதிக்கே பெரும் அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளது. வரும் நாட்களில் நடக்கும் நிகழ்வுகளுக்காக காத்திருப்போம். மேலும் விவரங்களுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.